ஹலோ சித்ரா, நான் சந்திரா பேசுறேன்.
ஓ சந்திராவா, எப்படி இருக்கீங்க?
I am fine. ஒரு வாரம் பேலன்ஸ் எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். ஆமா, என்ன ஒரு வாரமா உன்னை பார்க்க முடியல?
ஆமா சந்திரா, வீட்ல ஃபங்க்ஷன்.
நான் உன்னை இமீடியட்டா பார்க்கணும்.
நானும் உங்களை பார்க்கணும். இன்னைக்கு மீட் பண்ணலாமா? பை the by, இன்னைக்கு என்னோட பர்த்டே.
உன் பர்த்டேவா? Bloody fool. ஐயோ, ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்ல? வழக்கம் போல இன்னைக்கு நம்ம பீச்லயே சந்திக்கிறோம். Okay, bye.
Okay bye. உங்களுக்காக நான் ஹாஃப் அன் ஹவரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ, உனக்காக 6 நாளா நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எனக்காக ஹாஃப் அன் அவர் வெயிட் பண்ண கூடாதா?
இந்தாங்க sweet.
Oh, many many happy returns of the day.
இந்தாங்க இன்னொரு ஸ்வீட் நியூஸ்.
என்னது
என்னோட மேரேஜ் இன்விடேஷன்.
Marriage invitation? இது என்ன பர்த்டே ஜோக்கா?
ஜோக்கா? சீரியஸ். என்னோட தாய் மாம அமெரிக்கால இருந்து வந்திருக்காரு. உடனே மேரேஜ் நடத்தணும்னு வீட்ல சொல்லிட்டாங்க. வேற வழியே இல்ல. அதான் உங்களை இத்தனை நாளா மீட் பண்ண முடியல. நிச்சயதார்த்தம் மத்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு.
சித்ரா, நாம ரெண்டு பேரும் இவ்வளவு நாள் லவ் பண்ணிட்டு இருக்கோம், ஞாபகம் இருக்கா?
ஓஎஸ், லவ் வேற லைஃப் வேற.
லவ் விலை பேசி வித்துட்டியா?
நாகரிகமா பேசுங்க சந்திரா. லவ்ங்கிற பேர்ல லைஃப் அழிச்சிக்க நான் ஒண்ணும் முட்டாள் இல்ல. படிச்சவ, ஒரு ஸ்டேட்டஸ்ல இருக்கிறவ.
காசுக்காக காதல ஏலம் போடுற உங்க ஸ்டேட்டஸ நான் என் கால் தூசிக்கு சமமா மதிக்கிறேன்.
கோவப்படாம திங்க் பண்ணுங்க. நாளைக்கே உங்க கம்பெனி எம்டி தம் பொண்ணையும் கொடுத்து கம்பெனி உங்க பேர்ல எழுதுனா அதை வேண்டாம்னு சொல்வீங்க? ஏத்துக்கிறதா புத்திசாலித்தனம். பிராக்டிக்கலா திங்க் பண்ணி பாருங்க.
கரெக்ட். நான் உங்ககிட்ட தியரிட்டிக்கலா நடந்துகிட்டேன். பிராக்டிக்கலா மூவ் பண்ணியிருந்தா நீ இப்படி பேசியிருக்க மாட்டேன்.
பைத்தியக்காரத்தனமா பேசாதீங்க. ரோட்ல நடக்கும்போது கால்ல கண்ணாடி குத்திட்டா எடுத்து போட்டுட்டு கட்டு கட்டிக்கிறோம், காலையா வெட்டிடுறோம். இல்ல, சந்தோஷமா பழகணும். சந்தர்ப்பம் சூழ்நிலை அதை அனுசரிச்சு சந்தோஷமா பிரியவும் கத்துக்கணும். அதுதான் வாழ்க்கை.
Shut up. தத்துவம் பேசுற அளவுக்கு உனக்கு எந்த ஒரு யோகியதையும் கிடையாது. காதலை பத்தி விளக்கம் சொல்லவோ விமர்சனம் பண்ணவோ உனக்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது. ஆஃப்டர் ஆல் பணத்துக்காக காதலை நட்புன்னு சொல்லி களங்கப்படுத்துறீங்களே. காதலிக்கிறதுக்கு ஒருத்தன், கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒருத்தன் சொல்றதுக்கு பேரு வாழ்க்கை இல்ல, விபச்சாரம். That is prostitution, you bloody fool.
Chandra,
அடுத்தடுத்து பேசி என்ன கொலகாரனாவோ வெறியனாவோ ஆக்கிடாத. தயவு செய்து இங்கிருந்து போயிடு. போ. கோ. இன்விடேஷன் கொடுக்குறாளா? இன்விடேஷன் எனக்கு இன்விடேஷன் கொடுக்க தெரியும். ஏன் நான் போஸ்டரே அடிச்சு ஒட்டுவேன். சொன்னாங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க லவ் பண்ணாதன்னு. எனக்கு வேணையா? போ.
அப்ளிகேஷன் எழுதுறது பதிலா ஸ்ரீராம ஜெயமாவது எழுதிருக்கலாம், புண்ணியமாவது கிடைச்சிருக்கும். என்னடா அப்படி இப்படி நடந்துட்டு இருக்க? தின்ன செரிக்கலையா? யாரடா இது பார்த்துட்டு இருக்க?
மணி 12 ஆகுதுடா. இன்னும் அந்த சந்திரனை காணோம் பாத்தியா? எங்க போனான்னு தெரியலையே.
ஆமா, கன்னி பொண்ணு அவன் கவலைப்படத்துக்கு. காதலியோட எங்கேயா செகண்ட் ஷோ சினிமாக்கு போயிருப்பான், வந்துடுவான்.
கரெக்டா கௌரி, வர வர அவன் போக்கே சரியில்லை. காதல் காதல் அலைறான். இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. வாடா, ஏன்டா லேட்டு? டேய் சந்திரா, என்னடா ஒரு மாதிரியா இருக்க? என்னடா ஆச்சு? டேய் டேய் சந்திரா, டேய் கதவை திறடா.
சந்திரா, சந்திரா, சந்திரா,
சந்திரா, டேய் கதவை திறடா.
கதவை திறடா.
சந்திரா, இப்ப கதவை திறக்க போறியா இல்லையா?
திறக்கலன்னா உடைச்சிருவேன்.
எல்லாத்தையும் போட்டு எரிச்சிட்டியா? என்னடா ஆச்சு உனக்கு?
ராஸ்கல், குடிச்சிட்டா வந்திருக்க. டேய், உனக்கு என்ன பைத்தியமா? எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பண்ணிட்டு இருக்க உன்ன.
அடிக்காதுடா கௌரி, அடுத்தடுத்து என்னால அடியை தாங்க முடியாது.
சந்திரா, அழாதடா, என்ன ஆச்சுன்னு சொல்லு.
உடம்புல அடிபட்டா தாங்கிக்கலாம், ஆனா உள்ளத்துல அடிபட்டா தாங்க முடியாதுடா. அதான் குடிச்சிட்டேன்.
டேய் கொஞ்சம் புரியும்படியா சொல்றா, என்னடா நடந்துச்சு?
உடஞ்சு போன மனச சாமி கிட்ட கொடுத்தா முழுசாக்கி கொடுப்பார். முழுசா இருக்கிற மனச ஒரு பொண்ணு கிட்ட கொடுத்தா உடைச்சுதான் கொடுப்பா. சித்ரா என்ன ஏமாத்திட்டாடா.
வாமா பாரதி, என்னம்மா திடீர்னு?
அது வந்து நான் நெக்ஸ்ட் வீக் எனக்கு ஒரு இன்டர்வியூ வந்திருக்கு, அதனால தான் வந்தேன். ஆனாலும் பெங்களூர் ரொம்ப போர் ஆயிடுச்சு.
சரி, நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கமா, நான் வந்துடுறேன்.
நல்லா இருக்கேனா?
நல்லா இருக்கேன். டேய், நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, என் தங்கச்சி அதான் பாரதி, பெங்களூர்ல ஒர்க் பண்றா.
அப்ப நான் அந்த பெங்களூர் ஜாப் ரிசைன் பண்ணலாம்ல?
டெஃபினட்டா ரிசைன் பண்ணலாம். இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் உங்களுக்கு தரேன். ஓகே?
Thank you.
பெரிய தொல்லையா போச்சு. போயா.
சார், ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன் சார்.
உலகத்துல யாருக்கு தான் கஷ்டம் இல்லையா? போப்பா போ.
எவ்வளவு வருமோ அவ்வளவு கொடுங்க சார்.
அடடா, என்ன உனக்கு பெரிய ரோதனை போயிடுச்சு, வேலை பார்க்க விட மாட்டேற. இதுக்கு என்ன கிடைக்கும் நினைக்கிறீங்க நீ?
அட்லீஸ்ட் ஒரு டீக்காவது காசு கிடைக்கும்ல.
அவ்வளவுதான் கிடைக்கும்.
படிப்பை எடை போட்டு விற்கிற அளவுக்கு அப்படி என்ன கஷ்டம் வந்தது?
அவங்க உங்க கஷ்டம் அவங்க உங்களுக்கு தெரியும், நீங்க இதுல தலையிட வேண்டாம்.
அவர் கொடுக்க வேண்டிய காசை நான் கொடுக்குறேன். எப்ப உங்களுக்கு பணம் கிடைக்குதோ அப்ப திருப்பி கொடுத்துட்டு இந்த சர்டிபிகேட்டை வாங்கிக்கங்க. ஓகே? இந்தாங்க. பரவாயில்ல, வாங்கிக்கங்க. அப்பா, ஏன்னா நீ மட்டும் தினத்துக்கும் மூக்கு பிடிக்க நல்லா சாப்பிடுற. பாவம் உன் ஃப்ரெண்டு தினமும் வராரு, தண்ணி குடிக்கிறாரு, படுத்துக்கிறாரு. ஒரு நாளாவது சாப்பிடுறியான்னு கேட்டிருக்கியா?
ஏன் கேட்க மாட்ட? அந்த ரோஷக்கார பயல கேட்டு கேட்டு அலுத்து போச்சு.
சரி, நான் கேக்குறேன்.
வேணாம்மா, நீ அன்னைக்கு காஃபி கொடுத்ததுக்கே அவனுக்கு கௌரவ பிரச்சனை வந்துருச்சு, ஞாபகம் வச்சுக்க.
இப்ப என் கையால அவருக்கு சாப்பாடு போட போறேன். என்ன பிரச்சனை வருதுன்னு பாப்போம்.
No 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 no, அவனை பத்தி யாரும் கவலைப்படாதீங்க. பிரியாணியோட வந்திருக்கேன், அவன் எப்படி சாப்பிட போறான் பாருங்க. கம். கௌரி, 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 நீயும் தண்ணிய
என்னடா
எழுந்து சாப்பிடுறா. பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எல்லாம் சாப்பிட்டாச்சு போட.
டேய், சும்மா பொய் சொல்லாதடா. திங்கக்கிழமை சோமவார விரதம், செவ்வாய்க்கிழமை மாங்காடு விரதம், புதன்கிழமை புத விரதம், வியாழக்கிழமை ராகவேந்திரா விரதம், வெள்ளிக்கிழமை திருவேற்காடு விரதம், சனிக்கிழமை திருப்பதி விரதம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஐயா என்ன காரணம் சொல்ல போறீங்க?
எதுவுமே சொல்ல போறதில்ல, எழுதி வச்சுட்டேன். Good night.
ஏண்டா வித்யா, நாங்க நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா?
டேய், வந்த பிரச்சனை சமாளிக்கலாம், ஆனா நாமளே பிரச்சனையை வளர விடக்கூடாது.
என்னங்கடா அது ஆள் ஆளுக்கு மாத்தி மாத்தி பேசுறீங்க? என்னாச்சு உங்களுக்கு?
இது இப்படியே போனா நிச்சயம் ஏதாவது ஆகும்.
டேய், ஏதாவது புரியும்படியா பேசுறா.
நாலு பேருக்கு தெரியும்படி ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது.
சும்மாரா, விஷயம் என்னன்னு சொல்லாம வார்த்தையை வளர்த்துக்கிட்டே போறியா?
டேய், நான் உனக்கு அன்னைக்கே சொல்ல, இந்த காஃபி டீ வைக்கிற பழக்கம் வேணான்னு.
என்னடா இதுக்கு போய் இப்படி பண்ணிட்டியா? என் தங்கச்சி கிட்ட நானும் சொல்லிட்டேன்டா, அவளுக்கு மனசு கேட்கல.
எங்களுக்கு மனசாட்சி கேட்கலையே. இன்னைக்கு காஃபி சாப்பிட்டா நாளைக்கு டிஃபன் வரும், டிஃபன் சாப்பிட்டா அப்புறம் சாப்பாடு வரும்.
இப்படியே தொடர்ந்துட்டு இருந்தா நாளைக்கு வெளியே எப்படி பேசுவாங்க தெரியுமா?
சந்திரா,
டேய் விடா, அவனே அடக்கிற, உன் தங்கச்சி அடக்கி வை. கல்யாணம் ஆகாத ஆம்பளைங்களே சுதந்திரமா வாழ எந்த பொண்ணுங்களும் விடுறதில்ல. சொல்ல சொல்ல கேட்காம திரும்ப திரும்ப அதே செஞ்சுட்டு இருந்தா அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமாடா?
கௌரி, ஸ்டாப் it. வாடா என் கூட. இந்த போட்டோல இருக்கிற யார் தெரியுமாடா? அவளோட புருஷன். சோகம், சுமை, விரக்தி, வேதனை, இதுக்கெல்லாம் மொத்த குத்தகக்காரிடா இவ. நீ வார்த்தைகள் அள்ளி வீசுனல்ல, இவளோட வாழ்க்கை முடிஞ்ச கதை உனக்கு தெரிய வேணாம். இந்த போட்டோல இருக்கிற ராஜா, இவன் சிரிச்சுக்கிட்டு இருக்கான். ஆனா இவ இன்னும் அழுதுகிட்டு தாண்டா இருக்கா.
பயந்துட்டியா?
நீங்க தானா? எதுக்கு இந்த நேரத்துல, அதுவும் இந்த வேஷத்துல?
சந்தோஷத்திலயும் சஸ்பென்ஸ் இருக்கணும், அதான் இந்த ராஜாவோட பாலிசி.
என்ன சந்தோஷம், என்ன சஸ்பென்ஸ்?
நம்ம கல்யாணத்துக்கு எங்க அப்பா அம்மா பச்சை கொடி காட்டிட்டாங்க.
ஓ thank God. அது சரி, நல்ல செய்தி சொல்லத்தானே வரீங்க, அதுக்கே இப்படி திருட்டுத்தனமா வரீங்க? காலிங் பெல் அடிச்சா அண்ணன் வந்து கதவை திறக்க மாட்டாரா?
கரெக்ட், கதவை திறப்பாரு, காரணத்தை கேட்பாரு. ஆனா இந்த குட் நியூஸ முதல்ல உங்ககிட்ட சொல்லணும், அதுக்காக தான் இந்த ஐடியா. எப்படி?
ஐயோ, இந்த இதை எடுத்து வை, தள்ளுங்க.
பேஷண்ட் உங்களுக்கு என்ன ரிலேஷன்ஷிப்?
என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்க போறவர். ஏன் டாக்டர் கல்யாணத்தை தள்ளி போடணுமா?
இல்ல, நிறுத்தணும்.
Doctor,
Advance stage of leukaemia. So இப்போ அவர் இருக்க நிலைமையில அவருடைய வாழ்க்கை நாள் கணக்கு தான். Better you stop the marriage.
குங்குமம் இட்டு விடுங்க.
ஆண்டவன் கிட்ட இவ்வளவு நேரம் என்ன வேண்டிட்டு இருந்த?
நம்ம கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு.
இந்த கல்யாணம் நடக்கவே கூடாதுன்னு நான் வேண்டிட்டு இருக்கேன்.
அப்படியெல்லாம் பேசாதீங்க. இன்விடேஷன்ல அடிச்சாச்சு.
இன்விடேஷன் அடிச்சா என்ன, கிழிச்சு போட்டா போச்சு.
மனசு பேப்பர் இல்ல கிழிச்சு போட்டு இன்னொருத்தரை ஏத்துக்கிறதுக்கு.
புரியாம பேசாத. டாக்டர் என் சாவுக்கு வருஷ கணக்கு இல்ல, மாச கணக்கு இல்ல, நாள் கணக்கு வச்சிருக்காரு.
வருஷக்கணக்கா நாள் கணக்கா உங்களோட காதலியா வாழ்ந்துட்டேன். சில மணி நேரமாவது உங்க மனைவியா வாழ்ந்தா அதுவே எனக்கு போதுங்க.
வாதம் பண்ணி வீணா வாழ்க்கையை கெடுத்துக்காத. போகும்போது நான் யாருக்கும் எந்த விதமான இழப்பும் கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். எஸ்பெஷலி உனக்கு.